பதிமூணு பி யாவரும் நலம். இது ஒரு அமானுஷ்ய கதை. ம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அடக்கிக்கிட்டு கிடக்கிறது? இனிமே சத்தியமாக முடியாது. மனோகர் தூங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டான். இனிமே நைட் பத்து மணிக்கு மேலே டிவியே பார்க்கக்கூடாது. பாழான படங்களை பார்த்து அவஸ்தை ஆயிடுச்சு போ. மனோகர் இருபத்தி ஏழு, கன்னி கழியாத பையன். சென்னையில் பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் வேலை. கை நிறைய காசு. ஊரில் அம்மா அப்பா, வார இறுதியில் பீர், தினமும் ஒரு கிங்ஸ் பேக்கெட். இதை தவிர பெரிய தப்பு தண்டா ஏதுமில்லை. கொஞ்ச நாளாக தான் அந்த எண்ணம் வந்தது. கண்ணி கழிஞ்சிட்டா என்ன? இன்டர்நெட்டை மேய்ந்தான். தூக்கம் வராத பொழுதுகளில் இணையமே துணை. இரவுகளில் இவன் பார்ப்பது பெரும்பாலும் பாழான சைட்டுகள். மேய்ந்து கொண்டே இருந்தபோது திடீரென அந்த பக்கம் திறந்தது. ஓர் இரவுக்கு பெண் வேண்டுமா? மனோகர் அவசர அவசரமாக அந்த பக்கத்தை ஆராய்ந்தான். ஒரு அலைபேசி தொடர்பு எண் அளிக்கப்பட்டிருந்தது. ஹலோ, நான் மனோகர் பேசுகிறேங்க. இன்டர்நெட்டில் இந்த நம்பரை நான் பார்த்தேன், அதான் ஃபோன் அடித்தேன். உடனே வாங்க என்று காதில் தேன் ஊற்றிய குரல் பெசன்ட் நகரின் ஒரு அட்ரஸை சொன்னது. வந்துங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான். Please come fast. முதல் அனுபவம். யாரையும் ஆலோசிக்கும் மனநிலையில் இல்லை அவன். பைக்கை எடுத்துக்கொண்டு நேராக பெசன்ட் நகர் போனான். அவள் சொன்ன அப்பார்ட்மெண்ட் நவநாகரிகமாக இருந்தது. இங்கே கூடவா கால்கள் இருப்பாங்க? இந்த இடத்த பார்த்தா அந்த மாதிரி கேளுங்க எங்கே இருக்கிற மாதிரியே தெரியலையே. பதிமூணு பி காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்தவள் கேட் வின்ஸ்லெட் மாதிரி இருந்தாள். வந்துங்க உளர ஆரம்பித்தவனின் உதடுகளை அழுத்தமாய் பொத்தினாள் தன் உதடுகளால். விடியும் வரை என்ன நேர்ந்தது என்ற மனோகருக்கு தெரியவே இல்லை. ரெக்கை கட்டி வானத்தில் பறப்பதை போல உணர்ந்தான். அவளே அவனை குலுக்கி எழுப்பினாள். எவ்வளவு என்று தயக்கமாக பர்ஸை திறந்து கொண்டே கேட்டான். வாரத்துக்கு ஒருத்தருக்கு இலவசம், இந்த வாரம் இலவசம் உங்களுக்கு பதில் சொல்லிவிட்டு வாசல் வர இழுத்து வந்து வெளியே தள்ளினாள். அவசரமாக கதவை பூட்டினாள். படிகளில் உற்சாகமாக இறங்கினான். பைக்கை ஸ்டார்ட் செய்தான். பேக்கெட்டை அனிச்சையாக தொட்டு பார்க்க பர்ஸ் மிஸ்ஸிங். கையில் எடுத்த பர்ஸை பெட் மீதே வைத்தது நினைவுக்கு வந்தது. ஐயோ, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குதே, கிரெடிட் கார்டு வேற. திரும்ப அவசர அவசரமாக ஓடினான். படிக்கட்டில் ஓட அவகாசமில்லை. லிப்டுக்குள் நுழைந்தான். எத்தனையாவது ஃப்ளோர் சார்? லிப்ட் ஆப்ரேட்டர் விடியற்காலையிலேயே பட்டையெல்லாம் அடித்து பக்தி பரவசமாக இருந்தார். பதிமூணுக்கு போப்பா. <laughs> என்ன சார் விளையாடுறீங்களா? இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் இருக்கிறதே பன்னெண்டு ஃப்ளோர் தான் சார், பதிமூணாவது ஃப்ளோர் இல்லை சார். திகைத்து போய் நின்றான் அவன்.